ஏ லில்லி பேசுமா லில்லி, டப்பா என்ன பேசுறாங்க பாரு. டாய் இங்கே பாரு. ஆ குடு, போடு உள்ள. அக்கா என்ன டிஎம் மெசேஜ் காட்டல? டிஎம்மா? டிஎம் மெசேஜா? எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் நான் லைவ் போடல. ஏன் என்னாச்சு அண்ணா? டப்பாண்ணா ஏன் என்னாச்சு? நீ கமெண்ட் உனக்கு மட்டும்தான் காமிக்கும். அப்படியா? ஐயோ, அப்ப லைவ்ல வரவங்க யாருக்கும் காமிக்காதா? ஆமா, என்னோட அவங்க மெசேஜ் எனக்கு மட்டும் தான் காமிக்குமாப்பா, உனக்கெல்லாம் காட்டாதான். த்ரீ டாட்ஸ் கிளிக் பண்ணி ஆல் மெசேஜ் கொடுங்க, ஐஸ் காட்டும். அவங்களுக்கெல்லாம் காமிக்காது சௌமி. அப்படியா அண்ணா? அதுனாலதான் உங்ககிட்ட பேசல போல. எனக்கு காட்டுதே, வில்லனுக்கு காட்டுதான். சரி, என்ன வில்லன்னு என்ன ஐடி? நல்லாவே இல்லை. நீ வில்லனா மாறிட்டியா? லில்லி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? ஓகே, காட்டுது காட்டுதே. சும்மாதான் சௌமி. சும்மாவா? பாடி கார்டா லைவுக்கு? வில்லாதி வில்லன் உங்களுக்கு காமிக்குது.
அம்மா அம்மா உள்ள போம்மா.
ஓ ஆ போடா, உள்ள ஓடு, உள்ள ஓடு, உள்ள உள்ள போலாம்.
போங்க, நான் போயிட்டு வரேன். இங்க வா, உள்ள
எப்படி இருக்கீங்க லில்லி?
அரிக்கா புள்ள உள்ள உட்காந்து போ.
தங்கா ஓடியா உள்ள, சாமி வா, ஓடியா உள்ள வா, உள்ள வா.
காய் சார்
கார் ஓட்டுருந்தா போதும், உள்ள வா.
போடா போடா. கார் போடுறேன், கார் எல்லாம் ஓட்டுறாங்க. உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
ஐயோ தலை வலிக்குது.
போ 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 போ. காய் சார்.
வா அப்பா தாப்பால் போட்டு போப்பா. எப்படி இருக்கீங்க லில்லி? Fine T M. ஆமா பாக்ஸ் மூடி. நீ எங்க லில்லி ஆளை காணும்? ஏ அண்ணா என்ன ஆச்சு அண்ணா உனக்கு உடம்பு சரியில்லைன்ற என்னாச்சு? உடம்பு என்னாச்சுண்ணா? ரொம்ப பிஸி.
சரி சௌமி, நான் பிறகு வருகிறேன். அது சரி, அவ்வளோ பிஸியா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சரி, உடம்பு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போங்க. நீங்க பட்டிலே போவாதீங்க. இங்க வர எல்லாருக்கும் உடம்பு தான் சரியில்லை. எனக்கே உடம்பு சரியில்லை. ஓகே சௌமி, கண்மணி வந்தா கேட்டேன்னு சொல்லுங்க. ஆமா வந்தாங்க போயிட்டாங்கப்பா. ஆமா டிஎம், என்ன பண்றது? ம் ஃபீவர் தான். அப்படியாண்ணா? கிளைமேட் சரியில்லைல்ல, அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயே நிறைய பேருக்கு ஃபீவர் தான் வருது, சளி பிடிச்சிது, ஃபீவர் வருது. சத்யராஜு hi. Sathya வாங்க. சந்தியாவா? சாரி, வாங்க சந்தியா, வணக்கம். பதினஞ்சு நாள் கடைக்கு லீவு. கடைக்கு லீவா? ஓ, லைவு கடைக்கு லீவா? இல்லை நீங்க வேலை செய்யறதுல லீவான்னு தெரியலையே. லில்லி போயிட்டு வரேன். ஓகே நான் போயிட்டு வாங்க, டேக் கேர், உடம்ப பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. சந்தியா வாங்க, எங்கேருந்து பேசுறீங்க? பார்த்து வேலையை பாரு நீ லில்லி. பாய் அண்ணா. டிஎம் கழுத்தை வர வலிக்குது. என்னப்பா லைவ்ல வந்து குழந்தைங்கள காட்டக்கூடாதான், குழந்தைங்க பேசுற வாய்ஸ் கேட்கக்கூடாதான், பாட்டு ஓடக்கூடாதான், என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு அது மாதிரிலாம் நிறைய வாட்டி ஓடி இருக்கு. என் பொண்ணெல்லாம் நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன் லைவ்ல. உம் அப்புறம் வந்து பாட்டு ஓடி இருக்கு, என் பொண்ணு அழுதுகிட்டுலாம் இருந்திருக்கு. கடைக்கும் லீவு, லைவுக்கும் லீவு. ஓகே அண்ணா, சீக்கிரமா உடம்பு சரி பண்ணிட்டு லைவ் போடுங்க சரிங்களா? நான் சும்மா சும்மா போய் பாக்குறேன், ஆனா லைவ் சுத்தமா வரல. ஆ கீழே இறங்கி விளையாடு. ம் காமிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. இதுலலாம் நான் என்னென்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு எனக்கே தெரியல. உடனே என்ன காமிக்காதா? காப்பி ரைட் அந்த மாதிரியான விஷயம்லாம் உடனே தெரியாது போல. நம்ம நம்ம வந்து நம்மளோட அச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த மூணு மணி நேரம் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் காமிக்குமோ? ஐயோ ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.